என்று சொல்கிறது, சாப்பிட சொல்லவில்லை, குடிக்க வேண்டும். சரி சரி, பரவாயில்லை, அவர் சாப்பிடுவதாகவே வைத்துக் கொள்வோம், பிரச்சனை இல்லை. மொரோக்கோவில் இருக்கும் ஒரு மனிதர், 200 கோடி கிறிஸ்தவர்கள் உலகத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள், ஒருவர் கூட முன்வரவில்லையா? 200 கோடியில் ஒருவர் கூட? நான் டாக்டர் வில்லியம் கேம்பலை ஒரு உண்மையான கிறிஸ்தவர் என்று நினைத்தேன். அவரை இந்த சோதனையில் தேர்ச்சி பெற சொன்னேன். ஏற்கனவே இறந்து போன அவர் நண்பரை அல்ல. மேலும் அவர் வாய் வழியாக ரத்தம் வந்ததாக சொன்னார். டாக்டர் வில்லியம் கேம்பல் மட்டுமல்ல, நானும் ஒரு மருத்துவ டாக்டர் தான். விஷம் சாப்பிட்டால் ரத்தம் வரத்தான் செய்யும். நாங்களே நிறைய பேரை குணப்படுத்தி உள்ளோம். இதில் என்ன பெரிய விஷயம்? சோதனை என்னவென்றால், இப்பொழுது முன் வந்து இந்த சோதனையில் வெற்றி பெற்று அந்நிய பாஷைகளில் பேச வேண்டும். டாக்டர் வில்லியம் கேம்பல் சொன்னார். அதாவது அந்த காலகட்டத்தில் மார்க் 16 படித்தோமேயானால் அங்கிருந்தவர்கள் அந்த மக்களுக்கு தெரிந்த பாஷையில் பேசினார்கள் என்றார். அதுவும் அந்நிய பாஷைகள். டாக்டர் கேம்பலுக்கு அநேக இந்தியர்கள் இங்கு இருப்பது தெரியாது. பலருக்கு குஜராத்தி தெரியும், மராட்டி தெரியும், எனக்கும் தெரியும். நான் உங்களை சுச்சே என்று கேட்டால், ஒரு குறிப்பிட்ட மொழியில் கேட்டால், நீர் கொடு, நீர் கொடு, தமிழ் பதில் வராது. அந்நிய பாஷை, நீர் கொடு. யாருக்காவது தமிழ் தெரியுமா? அல்லது மலையாளம், வெள்ளம்? ஆம், சரியாக சொன்னார். நீங்கள் கிறிஸ்தவ விசுவாசியா? இல்லை, நான் அவரை கேட்டேன். நீங்கள் முஸ்லிமா? இருக்கட்டும், பரவாயில்லை. இது கிறிஸ்தவ விசுவாசிகளுக்காக விதிக்கப்பட்ட ஒரு பரிசோதனை. இங்கிருக்கும் அநேகருக்கு அந்நிய பாஷைகள் தெரியும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவருடன் பேச வேண்டும். உங்கள் பெயர் என்ன, எப்படி இருக்கிறீர்கள்? அரபு மொழியில் கயஃபாலுக் உங்களுக்கே தெரியும். புது மொழிகள், உங்களுக்கு தெரியாத மொழிகள். நான் சொன்னதை நிரூபித்து விட்டீர்கள். இதுவரை என் முன்னே இந்த பரிசோதனையில் தேர்ச்சி பெற்ற ஒரு கிறிஸ்தவரை கூட நான் பார்த்ததில்லை. நான் சந்தித்த 1000 கிறிஸ்தவர்களில் இப்பொழுது 1001 என்று வைத்துக் கொள்ளலாம். டாக்டர் கேம்பலும் அதில் சேர்ந்து விட்டார். 2 கேள்விகளை மட்டுமே தொட்டிருந்தார். டாக்டர் வில்லியம் கேம்பல் என்னுடைய 20 கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் தீர்க்க தரிசனங்களை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார். பைபிளில் விஞ்ஞானத்திற்கும் தீர்க்க தரிசனத்திற்கும் என்ன சம்பந்தம்? தீர்க்க தரிசனம் தான் பரிசோதனை என்றால் நாஸ்டர்டாமஸின் புத்தகம் தான் சிறந்த புத்தகமாக இருக்கும். அந்த புத்தகத்தை சிறந்ததென்றும் இறைவனின் வார்த்தை என்றும் அழைக்க வேண்டும். ஆனால் இல்லை. சாத்தியக்கூறியல் கோட்பாடு பற்றி பேசினார். சாத்தியக்கூறியல் கோட்பாட்டை விஞ்ஞான விஷயங்களில் குரான் சம்பந்தமான ஆய்வில் எப்படி தொடர்பு படுத்த முடியும்? அதற்கு குரான் இறைவனின் வார்த்தையா என்ற என்னுடைய ஒளிநாடாவை பாருங்கள். இது இந்த அரங்கத்தின் வெளியே கிடைக்கும். குரானின் விஷயங்களை விஞ்ஞான பூர்வமாக நிரூபித்து காட்டியிருக்கிறேன்.
டாக்டர் கேம்பல் தீர்க்க தரிசன அடிப்படையில் அதை பயன்படுத்தினார். வேண்டுமென்றால் அவர் தீர்க்க தரிசனம் தவறென்று நிரூபிக்க முடியும், ஆனால் செய்ய போவதில்லை. ஆனால் உடன்பாட்டு அணுகுமுறையை பயன்படுத்தி ஒரு வாதத்திற்காக அவர் சொன்னதெல்லாம் சரி என்று நாம் வைத்துக் கொள்வோம், ஒரு வாதத்திற்காக. ஆனால் அதில் ஒரு நிறைவேறாத தீர்க்க தரிசனம் இருந்தால் கூட பைபிள் இறைவனின் வார்த்தை இல்லை என்று நிரூபணமாகிவிடும். நிறைவேறாத தீர்க்க தரிசனங்களின் பட்டியலையே என்னால் தர முடியும். உதாரணத்திற்கு ஆதியாகமம் அதிகாரம் 4 வசனம் 12, தேவன் காயினை பார்த்து நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்று சொல்கிறார். சில வசனங்கள் கழித்து வசனம் 17 காயின் ஒரு பட்டணத்தை கட்டியதாக சொல்கிறது. நிறைவேறாத தீர்க்க தரிசனம். எரேமியா புத்தகம் அதிகாரம் 36 வசனம் 30 படித்தீர்களே ஆனால், யோயாக்கினின் தந்தையான யோயாக்கிம் உன் சிம்மாசனத்தில் வேறு யாரும் அமர முடியாது, யோயாக்கிமிற்கு பிறகு தாவீதின் சிம்மாசனத்தில் யாரும் அமர முடியாது என்கிறார். ஆனால் 2 ராஜாக்கள் அதிகாரம் 24 வசனம் 6 படித்தீர்களே ஆனால், யோயாக்கிம் இறந்த பிறகு யோயாக்கின் சிம்மாசனத்தில் அமர்ந்ததாக சொல்கிறது. நிறைவேறாத தீர்க்க தரிசனம். இறைவனின் வார்த்தை இல்லை என்று நிரூபிக்க ஒன்றே ஒன்று போதும். என்னால் பட்டியலே கொடுக்க முடியும். எசேக்கியேல் 26ஆம் அதிகாரத்தை பாருங்கள். நெபுகாத்நேசர் திரு என்ற நகரத்தை அழிப்பார் என்று சொல்கிறது. ஆனால் மாவீரன் அலெக்சாண்டர் தான் அந்த நகரத்தை அழித்தார் என்று நமக்கு தெரியும். நிறைவேறாத தீர்க்க தரிசனம். ஏசாயா அதிகாரம் 7 வசனம் 14 பாருங்கள். ஒருவரின் வருகையை பற்றி தீர்க்க தரிசனம் உள்ளது. ஒரு கன்னி பெண்ணிற்கு பிறப்பார், அவர் பெயர் இமானுவேல் என்று சொல்கிறது. கிறிஸ்தவர்கள் இதை இயேசு கிறிஸ்துவை குறிப்பதாக சொல்கிறார்கள். கன்னி பெண்ணிற்கு பிறப்பார், அதற்கு தரப்பட்டுள்ள எபிரேய வார்த்தை அம்லா. அதற்கு கன்னி பெண் அல்ல, இளம் பெண் என்று அர்த்தம். எபிரேய மொழியில் கன்னி பெண்ணிற்கு பெத்துலா என்று சொல்வார்கள். ஆனால் அந்த வசனத்தில் அது வரவில்லை. நாம் ஏற்றுக்கொள்வோம், உடன்பாட்டு அணுகுமுறையில் ஏற்றுக்கொள்வோம். கன்னி பெண்ணாகவே இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. இமானுவேல் என்று அழைக்கப்படுவார் என்று சொல்கிறது. ஆனால் பைபிளில் இயேசு கிறிஸ்து அவர்கள் எங்குமே இமானுவேல் என்று அழைக்கப்படவில்லை. நிறைவேறாத தீர்க்க தரிசனம். என்னால் நிறைவேறாத தீர்க்க தரிசனங்களின் பட்டியலையே தர முடியும். பைபிளை தவறென்று நிரூபிக்க ஒன்று போதும். நான் சிலவற்றை தந்துள்ளேன். உங்கள் சாத்தியக்கூறியல் கோட்பாட்டின்படியே பைபிள் இறைவனின் வார்த்தை இல்லை என்று நிரூபணமாகிவிட்டது. டாக்டர் வில்லியம் கேம்பல் சொன்னார், குரானின் படி எலியா யுத்தத்தில் வென்றார், பைபிளின் படி அவர் யுத்தத்தில் தோற்றார். எதுவாக வேண்டுமானால் இருக்கட்டும். ஆனால் அதற்காக பைபிள் சரி, குரான் தவறென்று ஆகிவிடுமா? பைபிளும் குரானும் மாறுபடலாம். நீங்கள் பைபிள் இறைவனின் வார்த்தை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இரண்டையுமே சமமாக ஆராய்ந்து பார்த்தால் குரான் தான் சரி, பைபிள் தவறு என்ற முடிவுக்கும் வரலாம். பைபிள் சரி, குரான் தான் தவறு என்ற முடிவுக்கும் வரலாம். இரண்டுமே தவறு என்ற முடிவுக்கும் வரலாம். இரண்டுமே சரி என்ற முடிவுக்கும் வரலாம். இரண்டில் எது சரி எது தவறு என்று நாம் கண்டுபிடிக்க நம்பகத்தன்மை வாய்ந்த மூன்றாவது மூலத்தை நாம் பார்க்க வேண்டும். பைபிள் எலியா தோற்றார் என்றும் குரான் எலியா வென்றார் என்றும் சொல்வதனால் குரானை தவறு என்று சொல்வது அறிவுபூர்வமான முடிவல்ல. மேலும் டாக்டர் வில்லியம் கேம்பல் நான் சுட்டிக்காட்டிய விஞ்ஞான முரண்பாடுகளுக்கு பதில் அளித்தார். நேரமின்மை காரணமாக நான் தொட முடியாத சில விஷயங்களை இப்பொழுது அலசப்போகிறேன். கூடுதலாக அவர் 6-7 விஷயங்களை அவர் பேசும்போது கூறினார். இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக அவற்றுக்கு நான் பதிலளிக்கிறேன்.
குரானிலிருந்து நான் சுட்டி காட்டியதாக அவர் சொன்னார். சகோதரர் ஷபீர் அலி சொன்னவாறு என்னுடைய ஒளிநாடாவை போட்டு காட்டினார். சந்திரனின் வெளிச்சம் பிரதிபலிப்பு வெளிச்சமாகும் என்பது குரானின் கருத்தல்ல என்றார். நான் மீண்டும் சொல்கிறேன், குரான் சொல்கிறது சூரா அல் ஃபுர்கானில் அத்தியாயம் 25 வசனம் 61 விண்ணில் உறுதியான மண்டலங்கள் அமைத்து அதில் ஒளி விளக்கை அமைத்தவன் பெரும் பாக்கியமுடையவனாவான், அதாவது சூரியன். மேலும் சந்திரனின் வெளிச்சமானது இரவல் வெளிச்சம், முனீர். சந்திரனை குறிக்கும் அரபு சொல்லானது கமர். அது எப்போதும் அரபு மொழியில் முனீர் அல்லது நூர் என்றே, அதாவது பிரதிபலிப்பு வெளிச்சம் என்றே வர்ணிக்கப்படுகிறது. அரபு மொழியில் சூரியனை குறிக்க ஷம்ஸ் என்ற சொல்லே பயன்படுத்தப்படுகிறது. அது ஒஹத் தியா, அதாவது பேரொளி எரிபந்தம், மகத்தான ஒளி என்று வர்ணிக்கப்படுகிறது. இது குறித்து திருக்குரானில் சூரா நூஹ் அத்தியாயம் 71 வசனங்கள் 15, 16, மேலும் சூரா யூனுஸ் அத்தியாயம் 10 வசனம் 5 சொல்லப்பட்டுள்ளது. அவர் மேலும் இது பிரதிபிம்ப வெளிச்சம் என்பது சரியானால் அதற்கு திருக்குரானிலிருந்து மேற்கோள் காட்டினார். சூரா அன்னூர் அத்தியாயம் 24 வசனம் 35, 36, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்தான் நூறு சமாவாத்தி வலார்து, அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் பேரொளி ஆவான். முழு வசனத்தையும் படிக்க வேண்டும், அது என்ன சொல்கிறது என்று ஆராய வேண்டும். அதில் அல்லாஹ்வே ஒளி நூர் என்று சொல்லப்பட்டுள்ளது. வானத்துக்கும் பூமிக்கும் அல்லாஹ்வே ஒளி என்று சொல்கிறது. ஒரு உவமான உவமேயமாக வருகிறது. ஒரு குழி, அதற்குள்ளே ஒரு விளக்கு, விளக்கென்ற சொல் அதில் இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் சொந்த ஒளியையும் வைத்திருக்கிறான், அதையே பிரதிபலிக்கவும் செய்கிறான். ஹாலோஜன் விளக்கை பார்த்திருப்பீர்கள், அரங்கத்திற்குள்ளும் இருக்கின்றன. உள்ளிருக்கும் விளக்கு ஒரு சிராஜை போல, பிரதிபலிக்கும் பொருள் சந்திரனை போல, அது ஒளியை பிரதிபலிக்கிறது. அந்த விளக்கிற்கு, அதாவது அந்த டியூபிற்கு சொந்த வெளிச்சம் இருக்கிறது. ஆனால் ஹாலோஜன் விளக்கின் பிரதிபலிக்கும் பொருள் ஒளியை பிரதிபலிக்கிறது. இரண்டும் ஒரே இடத்தில் இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்ஹம்துலில்லாஹ் சொந்த வெளிச்சத்தை கொண்டிருக்கிறான். குரானில் சொல்லப்படுவது போல ஒரு குழி, அதில் விளக்கும் உள்ளது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் அந்த விளக்கின் வெளிச்சம் அதன் சொந்த வெளிச்சம். அல்லாஹ் சொந்த வெளிச்சத்தை பிரதிபலிக்கிறான். குரானில் சொல்லப்பட்டிருப்பதாக டாக்டர் வில்லியம் கேம்பல் சொல்கிறார், குரான் ஒரு நூர், பிரதிபலிக்கும் வெளிச்சம் என்று. உண்மைதான். குரான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் ஒளியையும் வழிகாட்டுதலையும் பிரதிபலிக்கிறது. நபிகள் நாயகம் அவர்களை சிராஜ் என்று குறிப்பிடுவதை பற்றி சொன்னார். உண்மைதான். அவர்கள் தந்த ஹதீசுகள் எங்களுக்கு வழிகாட்டுகின்றன. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூர் தான், அவர் சிராஜ் தான். அல்ஹம்துலில்லாஹ். அவரிடம் சொந்த ஞானம் இருந்தது, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் வழிகாட்டுதலும் இருந்தது, அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே நூர் என்ற வார்த்தையையும் முனீர் என்ற வார்த்தையையும் பிரதிபலிக்கும் வெளிச்சம் என்று பயன்படுத்தினால், இருப்பினும் அல்ஹம்துலில்லாஹ் சந்திரனின் வெளிச்சமானது அதன் சொந்த வெளிச்சம் அல்ல, பிரதிபலிக்கும் வெளிச்சம்தான் என்று விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்து விடலாம். மேலும் டாக்டர் வில்லியம் கேம்பல் அவர்கள் தொட்ட சில விஷயங்கள், சூரா அல் காஃபை பற்றி சொன்னார். அத்தியாயம் 18 வசனம் 86. அதாவது துல்கர்னைன் கலங்கலான தண்ணீரில் சூரியன் மறைவதை பார்த்தாராம். கற்பனை செய்து பாருங்கள், கலங்கலான தண்ணீரில் சூரியன் மறைவது விஞ்ஞானபூர்வம் அல்ல. இங்கு பயன்படுத்தப்பட்டுள்ள அரபு சொல்
It is
துல்கர்னைனுக்கு அப்படி தோன்றியது என்று அர்த்தம். டாக்டர் வில்லியம் கேம்பலுக்கும் அரபு மொழி தெரியும். அகராதியில் வைஜதாவின் அர்த்தம் என்னவென்று பார்த்தால் தோற்றம் அளித்தது என்று அர்த்தம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துல்கர்னைனுக்கு என்ன தோற்றம் அளித்ததோ அதை விவரிக்கிறான். பள்ளியில் ஒரு மாணவன் 2 2 5 என்று சொல்கிறான் என்று நான் உங்களிடத்தில் சொன்னால், ஓ என்ன ஜாக்கிர்